முதலமைச்சருக்கு எங்களுக்கு கோரிக்கைகள் இந்த துறையை சார்ந்த அமைச்சர் முத்துசாமி அவர்கள் இந்த மாவட்டத்தை சார்ந்த பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் இருவரும் பதவி விலக வேண்டும் இல்லது முதலமைச்சர் அவர்கள் பதவியை விலக்க வேண்டும் இருந்து எடுக்க வேண்டும் ஏன்னா அவங்க தான் இதற்கு இவ்வளவு சாவுகளுக்கு காரணமா நான் பார்க்கிறேன் துறை அமைச்சர் அவர் நினைச்சிட்டு இருக்காரு மது விளக்கு துறை கலால் துறைனா மதுவை விற்கணும்னு நினைச்சிட்டு இருக்கார் அந்த மதுவை வித்து வித்து தான் மது நோயாளிகளாக மாறி அவர்களால் நூத்தி ஐம்பது எண்ணூறு ரூபாய் குடிக்க முடியாத முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய்க்கு இது போன்ற விசேஷாராய் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இருக்கிற சூழல் வந்திருக்குது அடுத்தது காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்ட ஆட்சியர் அதுவும் குறிப்பா மாவட்ட ஆட்சியர் மீது எங்களுக்கு எல்லாம் எனக்கு தனிப்பட்ட முறையில் மிகுந்த கோபம் இருக்கிறது அவர் சரியான முறையில் இது சொல்லலை அவர் வந்து ஏதோ இது கள்ளச்சாரம் இல்லைன்னு மறுத்தார் அதனால என்ன பண்ணாங்க அந்த கள்ளச்சாரத்தை குடிச்சவங்க அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் மீண்டும் வீட்டில் குடிச்சாங்க அதனால என்ன ஆச்சுன்னா ஒரு நாள் தாமதமாக அனுமதிக்கப்பட்டார்கள் மருத்துவமனையில் கலெக்டர்னால கலெக்டர் வந்து இவங்களுக்கு தவறான தகவல் சொன்ன காரணத்தால் ஏன்னா ஒரு நாள் முன்பு வந்திருந்தாங்கன்னா ஒரு இருபது முப்பது உயிரை காப்பாத்திருக்கலாம் அதன் பிறகு இருக்கின்ற அரசியல் பெரிய பெரும் புள்ளிகள் ஈடுபட்டு மாவட்ட செயலாளர்கள் இதற்கு தொடர்பு இருக்கிறது என்றெல்லாம் செய்தி வந்து இருக்கிறது இதற்கு சிபிஐ விசாரணை நடந்தா அது நியாயம் வெளியே வரும் இல்லனா வராது எல்லாம் மூடி மறைச்சிடுவாங்க இல்ல அது இல்லாம இந்த போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்தவுடன் இங்க பாதிக்கப்பட்டவர்கள் இறப்பதற்கு முன்பாக அவர்கள் எல்லாம் இங்க இருக்கின்ற மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள் ஆனால் மருத்துவமனையில் வசதி கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள் இரண்டு நாட்களுக்கு பிறகுதான் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் அங்க எல்லாம் நியமனம் பண்ணாங்க வந்தாங்க இப்போதான் கொஞ்சம் வசதிகள் ஓரளவுக்கு இருக்கிறது அன்னைக்கு நான் போன வீடுகள்லாம் இன்னைக்கு கருணாபுரத்தில் வீடுக்கு போயிருக்கேன் இங்க கிட்ட இருபத்தி ரெண்டு பேர் இந்த ஒரு பகுதியில் இறந்திருக்கிறாங்க பிறந்தவர்கள் அத்தனை பேரும் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவங்க சொல்றதுல நாங்கள் நேரடியாக ஹாஸ்பிட்டல் போனோங்க கள்ளக்குறிச்சி ஜிஹெச் போனோம் அங்கே வசதி இல்லை எங்களுக்கு அனுப்பி விட்டாங்க அப்புறம் எதுக்கு நீங்க கள்ளக்குறிச்சி மருத்துவமனையை தொடங்கினீங்க எதுக்கு இவ்வளவு பெரிய பில்டிங் கட்டினீங்க மருத்துவர்கள் அப்புறம் நடத்துறீங்க இது அரசனுடைய தோல்வின்னு நான் பாக்குறேன் நான் ஏன்னா இதெல்லாம் ஆய்வு நடத்த வேணும் அது இல்லாம கடந்த ஆண்டு விழுப்புரத்தில் நடந்த சம்பவத்துக்கு பிறகு அதுல ஆன்டிடோட் ஒன்று இருக்கு அந்த வந்து இல்லை வெளிநாட்டில் தான் இருக்கு அப்படின்னு அந்த டீன் சொன்னாங்க சொன்னாங்க அடுத்த சம்பவம் அதாவது அப்ப என்ன சொன்னாங்க சுகாதாரத்துறை அமைச்சர் அந்த ஆன்டிடோட்லாம் நாங்கள் வாங்கி தயார் நிலையில் வச்சிருப்போம் அடுத்தது ஏதாவது மாதிரி வந்ததுன்னா அது பயன்படுத்துவதற்காக வச்சிருப்போம் சொன்ன முதல் சுகாதாரத்துறை அமைச்சர் இன்னைக்கு ஆன்டிடோட் இல்லை ஆன்டிடோட் இருந்ததுன்னா இன்றைக்கி ஒரு இருபது முப்பது உயிரை காப்பாற்றிருக்கலாம் அதுக்கு மாற்று ஆன்டிடோட் வந்து எத்தனால் கொடுத்துருக்குறாங்க இது மெத்தனால் பாய்ஸனிங்கு எத்தனால் கொடுத்துருக்குறாங்க அது பரவாயில்லை ஆனால் அது தாமதமாக ப நடத்தினுக்கு தாமதமாக கொடுத்துருக்குறாங்க அதெல்லாம் ஏன்னா அந்த ஆன்டிடோட் மட்டும் இருந்ததுன்னா பத்து மணி நேரத்துலேருந்து முப்பது மணி நேரத்தில் கொடுத்துருந்தா உயிரை காப்பாற்றிருக்கலாம் இவ்வளோ உயிர் நம்ம எழுந்திருக்க தேவையில்லை இந்த தயார் நிலையில் அரசும் இல்லை மெத்தனமாக இருந்துட்டாங்க காவல்துறை சுத்தமாக மெத்தனமாக இருந்துட்டாங்க ஆட்சியரும் இது போன்று தவறான முறையில் வழி நடத்திட்டார் இதனால என்னுடைய நோக்கம் என்னன்னா அடுத்தது மாவட்ட ஆட்சியரும் காவல்துறை கண்காணிப்பால் மேல எஃப்ஐஆர் போடணும் எஃப்ஐஆர் போட்டாதான் மற்ற எஸ்பி கலெக்டர் பயம் வரும் பயம் வந்தாதான் இந்த கள்ளச்சாரம் ஒழிக்க முடியும் இல்லை அடுத்தது காலங்காலமாக இது காட்சிட்டு தான் இருப்பான் ஜெயிலுக்கு காலையில் போயிட்டு சாயங்காலம் வெளியில் வந்துடும் இப்போ சொன்னான் ஒரு தம்பி இங்கே கருணாபுரத்தில் ஒரு தம்பி சொல்றான் ஏங்க நாங்கள் எத்தனையோ முறை புகார் கொடுத்தோம் புகார் கொடுத்தவுடனே காவல்துறையில இருந்து புகார் கொடுத்து காவல்துறை புகார் அவன் பாதிக்கப்பட்டான் அவனை கைது பண்றாங்க வெளியில வரான் அப்ப இது அரசியல் ஆதரவு இல்லாமல் செய்ய முடியாது இது கள்ளக்குறிச்சி மாவட்டம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பின்தங்கி மாவட்டம் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி தொழில் கிடையாது விவசாயம் கிடையாது விவசாயம் வாழ்வாதாரம்னா ஒன்றுமே கிடையாது வேலை வாய்ப்பு கிடையாது